அன்புள்ள Astroglitz நண்பர்களே வணக்கம். SevvaiPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் ஜனவரி 14ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி 14ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 20ஆம் தேதி வரை அவர் மகர ராசியில் சஞ்சாரம் செய்வார். மேஷ ராசி. அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே, தங்களுக்கு செவ்வாய் பகவான் ராசிநாதன் 10ஆம் இடத்துக்கு செல்கிறார். நன்மைகள் பெருகும். ராசிநாதனும் அவரே, 8ஆம் இடமாகிய அஷ்டமத்திற்கும் உரியவர் அவரே. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஓங்கும். பரஸ்பர அன்பு பெருகும். சுபமங்கள காரியம் இதுவரை தடையான தடங்கலான தாமதங்கள் நன்றாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். குடும்பத்தில் நல்ல செலவுகள் வரும். கடன்கள் இருந்தால் படிப்படியாக அடைப்பீர்கள். ஆக குடும்பம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்வார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இதுவரை நோய் நொடியில் இருந்தவர்களுக்கு உடம்பு நன்றாக ஆரோக்கியமாக இருக்கும். உஷ்ண நோய்களால் அவதிப்பட்டவர்களுக்கும் பிபி போன்ற நோய்களால் கஷ்டப்பட்டவர்களுக்கும் நல்ல நிவாரணம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட், பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், அக்னி தொழில், ஹோட்டல் பிசினஸ் செய்வோருக்கு லாபம் பன்மடங்கு அதிகரிக்கும். எதிர்பாராத வகையில் பண வரவுகள் வரும். உதவிகள் கிடைக்கும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். மருத்துவர்களுக்கு நல்ல சிகிச்சை அளித்து நோயாளிகளிடம் பிரபலம் அடைவீர்கள். கைராசியான மருத்துவர் என பெயர் எடுப்பீர்கள். அடிக்கடி பிரயாணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதிக உழைப்பு தேவைப்படும் என்பதால் உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். ரியல் எஸ்டேட் துறை அன்பர்களுக்கு தங்கள் துறையில் புகழ் பெறுவர். பணம் பல வகையிலும் பன்மடங்கு லாபம் அதிகரிக்கும். என்றைக்கோ வாங்கி போட்ட இடத்தினை நல்ல விலைக்கு விற்பீர்கள். இடம் வாங்க விற்க இது உகந்த காலம். வீடு கட்டுவதற்கு நல்ல உகந்த காலம். சகோதர பாவம் நன்றாக இருப்பதால் சகோதரருக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பரஸ்பரம் அன்பு மேலிடும். பங்காளிகளுக்குள் ஏற்பட்ட தகராறுகள் அனைத்தும் சுமூகமாக முடியும். விவசாயம் நன்றாக இருக்கும். பயிர்கள் செழிக்கும். மகசூல் அதிகரிக்கும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் கிடைக்கும்.
விவசாயத்துக்கு தேவையான உரங்கள், மருந்துகள் அனைத்தும் கிடைக்கும். கால்நடைகள் நன்றாக அபிவிருத்தி அடையும். ஆக மொத்தம் மேஷ ராசினருக்கு SevvaiPeayarchiயினால் நன்மை உண்டு. சேமிப்பினை தொடர்வீர்கள். பழைய கடன்களை தாங்கள் அடைப்பீர்கள். குடும்பம் நன்றாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.